சிறகடிக்க ஆசை சீரியலில் நம்ம முத்துவையும் மீனாவையும் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் என்னுடைய சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம முத்துவையும் மீனாவையும் விஜயா பொழுதுனைக்கு திட்டிக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்டு பார்த்து ரொம்ப கஷ்டம் அடைஞ்சிருந்தாங்க நம்ம முத்துவும் மீனாவும். அதனால நம்ம மீனா என்ன நினைக்காங்க அப்படின்னா, சுருதியை பார்த்து பேசி புரிய வச்சு அவளை வீட்டுக்கு கூட்டு வரும். அவங்க ரெண்டும் வீட்டில் இல்லைன்னு உடனே இவங்க நம்ம மேலே கோவப்பட்டு திட்டிக்கிட்டே இருக்காங்க பொழுதுனைக்கும். அவங்கள பற்றி பேசினா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும், பேசி கூட்டு வந்துட்டோம்னா அப்படின்னு நினச்சி நம்ம மீனா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சுருதியை பார்க்க போகிறாங்க. அதே போல் தான் நம்ம முத்துவும் என்ன நினைக்காங்க அப்படின்னா, மீனாம நம்ம அம்மா திட்டிக்கிட்டே இருக்காங்க, அதனால நம்ம ரவியை பார்த்து பேசி கூட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்து நம்ம ரவியை பார்க்க வராங்க. மீனா சுருதியை பார்க்க வராங்க. பேசி புரிய வைக்கிறாங்க. நம்ம ரவிகிட்ட நம்ம முத்து பேசுகிறாரு. இங்கே பாரு, நான் அடித்தது தப்பு நீ நினைக்காத, நம்ம மீனாவை பற்றி எவ்வளோ தப்பு தப்பாக பேசணுமோ அவ்வளோத்துக்கு தப்பு தப்பாக பேசுனாங்க, அதனால தான் நான் அடித்தேன். நான் எவ்வளோ பொறுமையாக இருந்தேன் தெரியுமா, அந்த ஃபங்க்ஷனோட என்னை ஒருத்தன் அடித்தான், குத்துனான், மிதித்தான், எல்லாத்தையுமே நான் பொறுத்துக்கிட்டேன். கோவப்படக்கூடாது, யாரையும் கை நீட்டி அடிச்சிடக்கூடாதுன்னு அவ்வளோ பொறுமையாக இருந்தேன். ஆனால் மீனா விஷயத்தில் என்னால் அப்படி இருக்க முடியல. உங்கள் மாமனார் வந்து ரொம்ப பேசினார், அதனால தான் நான் அடிக்க வேண்டியதாக போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ரவி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படின்னா நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கணும், இல்லாட்டினா நீங்கள் ஸ்ருதிட்ட சொல்லியிருக்கணும், அது சொல்லாமல் நீங்கள் அவிய அப்பாவை கை நீட்டி அடித்தது ரொம்ப தப்புனே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நான் தப்பு தான், நான் பண்ணது தப்பு தான், சரி நீ தப்புன்னே வச்சுக்க, நான் மீனாவை தப்பாக பேச போய் தான் நான் அடித்தேன், இல்லாட்டினா நான் அடிச்சிருக்க மாட்டேன், நீ தப்புன்னு நினச்சா என்னை மன்னிச்சிரு, உங்ககிட்ட வேணால் நான் மன்னிப்பு கேட்க, நீ வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி நம்ம முத்து வந்து ரவிட்ட பேசுகிறாரு. அவர் கொஞ்சம் மனசு மாறி இருக்காரு. இன்னொரு பக்கம்னா நம்ம மீனா நம்ம சுருதியை பார்த்து பேசுகிறாங்க. சுருதிட்ட வந்து உங்கள் அப்பா வந்து என்னை ரொம்ப தப்பாக பேசினா, என்னையே தப்பாக பேசினது பரவாயில்ல, நான் அதை கூட கேட்டுட்டு கண்டுக்காமல் இருந்துக்கலாம், எங்கள் குடும்பத்தையே களவாணி குடும்பம்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட மச்சி எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், எனக்கு ரொம்ப அழுக வந்துடுச்சு. நான் அழுதுட்டு முத்துட்ட சொல்ல போய் தான் முத்து வந்து உங்கள் அப்பாவை கை நீட்டி அடித்தார். உடனே கூட முத்து வந்து கை நீட்டி அடிக்கலை, பேசினாரு. உங்கள் அப்பா வார்த்தையை ரொம்ப விட்டாங்க, அதனால தான் அடிச்சாங்க அப்படின்னா ஏன்ட்ட சொல்லியிருக்கலாம், நீங்கள் ரவிட்ட சொல்லியிருக்கலாம், இல்லை எதுக்கு எல்லாரும் முன்னாலேயும் எங்கள் அப்பாவை கை நீட்டி அவர் அடித்தார், அதனால எங்கள் அப்பாவுக்கும் வருத்தம் எனக்கும் வருத்தம், அதனால தான் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சுருதி. ஆனால் மீனா ரொம்ப கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க, ப்ளீஸ் தயவு செய்து வந்துருங்க, நீங்கள் ரெண்டும் நம்ம ஒன்றா நம்ம எல்லோரும் இருக்கிறது தான் நல்லா இருக்குது. விஜயா மேடம், விஜயா அத்தை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, நீங்கள் வீட்டில் இல்லைன்னொன்னே சேர்ந்து எல்லோரும் இருப்போம் வாங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி நம்ம மீனா வந்து ஸ்ருதிட்ட ரொம்பவும் கெஞ்சுறாங்க. நம்ம ஸ்ருதி வந்து என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அவள் வந்து ஸ்ருதியும் சரி ரவியும் சரி விஜயா வீட்டில் வந்து வாழணும்னு நினச்சாலும் ஆனால் சுருதியோட அப்பா வந்து விட மாட்டார். ஏதாச்சும் இடைஞ்சல் அடுத்தடுத்து பிரச்சனையை கொண்டு வரதான் நினைப்பாங்க. ஏன் அப்படின்னா நம்ம ஸ்ருதியையும் ரவியையும் அவிய வீட்டிலே வச்சுக்கணும், ரவியை வந்து வீட்டோட மாப்பிள்ளையாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட ஆசை. அதனால அவங்க என்ன வேணாலும் பண்ணாங்க. அதுபோல் ஸ்ருதியோட அப்பாவுக்கும் அண்ணாமலைக்கும் ஆகாது, அண்ணாமலையை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் ஸ்ருதியோட அப்பாவும் சரி அம்மாவும் சரி இந்த மாதிரி பிரச்சனையை உண்டாக்கிட்டே இருக்காங்க. இது எங்கே போய் முடிய போகுது தெரில. ரவியும் ஸ்ருதியும் இப்போ யார் வீட்டில் இருக்க போகிறாங்க, யார் வீட்டுக்கு போக போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சிறகடிக்க ஆசை சீரியல் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.